இதெல்லாம் போட வரும்.
எட்டு இருக்கா? எட்டு.
இல்ல சார், லைவ் இல்ல, வீடியோ எடுக்கிறோம்.
வீடியோ.
சாமி கற்பூரம் கற்பூரம்
அம்மா கற்பூரம் எங்க?
அள்ளி போடுங்க சாமி, டப்பால இருந்து அள்ளி போடுங்க சாமி.
இருக்கு ஐயப்பா, இருக்கு மாட்டாப்பா. இங்க பார்த்தா கற்பூரம்.
ஹரி.
இல்ல இருக்கு. அதை பண்ண அதை பண்ண ஆ, இருக்குது.
ஏய் தியா எங்க வா, பெரிய பையன். ஏய் தியா எங்க வா.
போன
அப்படியே போடலாமா? மீட் பண்ணலாமா?
சரணமையப்பா.
ஸ்கொயர் ஸ்கொயர். பொட்டு பொட்டு வை. ஒண்ணுமே இல்ல.
அக்கா மஞ்சள் எங்க? அக்கா மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்.
மஞ்சள் வைக்கிறாங்க.
ஆ எடுத்துக்கணாங்க.
சாமியே சாமியே மூல கணபதி பகவானே, அச்சன்கோவில் ஆண்டவனே, ஆபத்தில் காப்பவனே, குல தெய்வமே, வரங்களை கொடுப்பவனே, காலில் புரிந்தவனே, எங்கள் குறைகளை தீர்ப்பவனே, வரங்களை கொடுப்பவனே, ஆளி வீரனே, வீரமணி கண்டனே, குருநாதனே, என் குருவின் குருவே, எங்கள் குரு சாமியே, கருப்பண்ண சாமியே, புலி தீர்த்தமே, மகர ஜோதியே, ஓம் ஸ்ரீ சாமியே, சாமியே சாமியே.
சரணமையப்பா. சரணமையப்பா.
அரிசி.
ஐயப்பா தக்காளி ஐயப்பா.
அரிசி அரிசி
சாமி, அரிசி எட்டாம் சாமி.
கொடுத்து கேது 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 சாமி.
அரிசி போடுங்க சாமி.
அரிசி அரிசி போடு.
அரிசி எடுத்து போடுவோம்.
போடு போடுங்க அரிசி.
சாமி போடு சாமி.
தேங்காய் இருக்கா பாரு சாமி.
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போடு.
தேங்காய் இல்லைனாலும் போடுங்க, ஒரு சாமி பையன் மட்டும் மாத்தி விடுங்க.
போடு சாமி. நவு சாமி.
கல்பனா சாமி.
போடு.
வேத சாமி போட்டு சாமி அப்படியே அங்கேயே.
போடு, அங்க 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 போடு.
இருக்கு இருக்கு இருக்கு.
அங்க போடு போடு.
உடச்சு வச்சுட்டு இருக்கான். கல்பனா சாமி.
ஆ நல்லா ஆ.
சரி சரி.
ஆ எடுத்துன்னு வந்து இந்தா, இங்க போடு.
போடு வாசுமே. என்னன்னு வா.
ஒன்றும்
நீ அரிசியை கொடுத்து பள்ளி கட்டு கட்டுன்னு சொன்னா கேட்க மாட்டேன். அரிசி தூக்கிறேன். குடிசாமி அடிசாமி நூற்றம்பது வருஷம்.
நீ போட்டியா?
ஆ போட்டாச்சு, நான் போட்டேன்.
சரி.
போட்டா அவ்வளோதான். கொட்டு சாமி, போட்டு சாமி.
கொட்டு கொட்டு, இன்னும் கூட கொட்டு.
போதும் போதும்.
எஸ் சாமி, எஸ் சாமி, எஸ் சாமி.
சார் விடு சாமி, சார்.
போட்டு சார், போட்டு சார். அவ்வளோதான் சார்.
அவ்வளோதான் சாமி.
சாமியே ஓம் சாமியே ஓம் சாமியே.
சும்மா போடாத சாமி, போதும்.
அங்க அந்த கண்ணாடி ஏதோ ஒரு அட்டை கட்டு.
எங்க ஒண்ணு ஆபத்துல ஒண்ணு ஆபத்துல போடு.
சாமியே.
அந்த பொட்டை எடுத்து கொடு.
கணபதி பகவானே, கோயில் ஆண்டவனே, ஐயாவே, வானதி வாசனே, சாஸ்தாவே, ஜோதியே,
சாமி அப்படியே ஓடி போச்சு.
சரணம் போடு, சரணம் போடு சாமி.
ஓம் சாமியே கன்னிமலை கணபதி பகவானே, ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே.
சாமியே, கணபதி பகவானே.
சீக்கிரம் வா.
சாமி பள்ளி கட்டு பள்ளி கட்டு யாரோட கட்டு யாரோட கட்டு ஏத்தி விடையா ஏத்தி விடையா தூக்கி விடையா தூக்கி விடையா ஏத்தி விடையா கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் சாமியே ஐயப்பா சரணம் கோஷம் போடப்பா. சாமியே ஐயப்பா சரணம் கோஷம் போடப்பா.
கருப்பண்ண சாமியே.
ஒரு காய் கூட தெரிவிக்க முடியாது அந்த அளவுக்கு கொடுக்குறேன்.
பிரிச்சு கொடுக்குறாங்க எல்லாரும்.
இல்லை, ரெண்டாவது வருஷம் கூட சட்னி ஆக்கிவாங்க காலைல.
கூட வரணும். அப்பா அவங்க இப்ப நாடு வீட்டுக்கு கை பிடி, கை பிடி. இப்ப நாடு வீட்டுக்கு.
வா இங்க இருங்க. உள்ள இருக்குதுப்பா, உள்ள உள்ள தெரியலையாப்பா.
ஏய் சாமி, இந்தாட்டு வா, இந்தாட்டு வா.
கை பிடிச்சி கூட்டாங்க சாமியா.
இங்க வச்சு பாத்துக்கிட்டாங்க சாமி.
ஆ போ சாமி, போ போ, முன்னால போ. வா சாமி.
கல்புரம் வரா, கல்புரம் வரா, கல்புரம் வரா.
பத்து கிலோ பத்து தான் எடுக்கிற மட்டும் ஆயிடுச்சு. எலுமிச்சை மரம் கிடக்குற அம்மன் சோறு மாதிரி இப்போ இந்த பக்கம் சாமியை சுற்றி சாப்பிட்டாங்க, அந்த சாமியை சாப்பிட்டாங்க.
பெரியப்பா வீட்டு.
அதான் அதான் ஆஃப் பண்ணிடு. என்ன பண்ணிக்கிறோம்னா.